அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறளில் இன்றைய குறள் அதிகாரம் எண் 2இலிருந்து. அதிகாரம் வான் சிறப்பு. குறள் எண் 11. குறள்: வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற் பாற்று. பொருள்: உலகத்தை வாழ வைப்பது மழையாக அமைந்திருப்பதால் அதுவே அமிழ்தம் எனப்படுகிறதாம். நன்றிகளுடன் தமிழருவி திருமதி ப. ஆனந்தி, MA BEd, தனியார் பள்ளி தமிழாசிரியை, சிவகிரி FM radio துணை இயக்குனர். நன்றி, வணக்கம்.
சிவகிரி நியூஸ் FM சேனலுக்காக எங்கள் காவடி சிந்து புறப்பட்டு கொண்டிருக்கிறது. இதோ. அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன். தீனம் அச்சம் தவிப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனி அப்பன். தீனம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனி அப்பன். கள்ளம் கபடும் இல்லாதவர் தம்மிடம், கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு களித்திருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு களித்திருப்பான். துள்ளி வரும் வடிவேலுக்கு மேலொரு ஜோதி விளம்பும் உண்டோ. துள்ளி வரும் வடிவேலுக்கு மேலொரு ஜோதி பிளம்பும் உண்டோ. அந்த சுப்பையன் போலொரு அப்பன், அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியுண்டோ. அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியுண்டோ? வெள்ளி முகன் பன்னிரண்டையும், வெள்ளி முகம் பன்னிரண்டையும் கண்டபின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? வேறொரு சொர்க்கம் உண்டோ? வெள்ளி முகம் பன்னிரண்டையும் கண்டபின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வது உண்டோ? வேலனை வெல்வது உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வது உண்டோ? அந்த வேலனை வெல்வது உண்டோ? சித்தர் வணங்கிய சேவர் கொடியானை சேர்ந்து பணிந்திடுவோம். சித்தர் வணங்கிய சேவடி கொடியானை சேர்ந்து பணிந்திடுவோம். அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும், அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம். அந்த வேலாயுதனை அந்த சிக்கலிலாயினும் செந்தில் திரு செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம். முருகா சரணம்.
ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணையுடன் தலைமுறை தலைமுறையாக மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரும் நமது ஸ்ரீ கட்பீஸின் மாபெரும் ஜவுளி கண்காட்சி நடைபெற உள்ளது. இக்கண்காட்சிக்கு தங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பெண்களுக்கு தேவையான சாரீஸ், குர்த்திஸ், சுடிதாஸ், மேட்சிங் மற்றும் ஆண்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஜவுளி ரகங்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்க சிறந்த இடம் நமது ஸ்ரீ கட்பீஸ். கடை உரிமையாளருடன் பேச 9524803366 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அனைவரும் வாரீர், மகிழ்வுடன் செல்வீர்.
ஆ.
தலைப்பு செய்தி என்ன தெரியுங்களா?
ஆ.
நேத்து மியான்மர்ல தாய்லாந்து நாடு இருக்குல்ல, அங்க பயங்கரமான ஒரு நிலநடுக்கம்.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க. அதான் 7.7 ம்.
ஆமா. கிட்டத்தட்ட புதுசா ஒரு பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க.
அ, அ, அ.
அந்த கட்டடமே வந்து அப்படியே சரிஞ்சிருச்சு.
கொஞ்சமா அந்த இது இடியிறப்ப தானே புகை பறக்குது வெடிகுண்டு வச்ச மாரி.
ஆமாங்க. அப்பா 30 அடுக்காமா.
ஐயய்யோ! ஆ. ம்.
அப்படியே சீட்டு கட்டு போல சரிஞ்சிருச்சு.
ஐயய்யோ!
ஏகப்பட்ட சேதாரம்.
ஆ. தாய்லாந்து.
சுமார்
ஆ.
தாய்லாந்து.
Thailand, Thailand, Thailand. ஒரு 250 பேர் பலியேறிப்பாங்கன்னு சொல்லி கணக்கு வச்சிருக்காங்க. கணக்கிடுறாங்க. இன்னும் சரியானது வரல.
சின்ன நாடு தான். ம். ம்.
குறைஞ்சது 250 பேர் இறந்துருப்பாங்கன்னு சொல்லி கணக்கு வச்சிருக்காங்க.
சின்ன நாடு தான்.
ம். சின்ன நாடு தான்.
பெரிய துயரம்.
அதே மாதிரி மதுரை.
ஆ. ஆ.
மதுரையில மீனாட்சி அம்மன் கோயில் புகழ்பெற்ற கோயிலு.
ஆமாங்க.
அதுக்கு பக்கத்துல திருமலை நாயக்கர் மகால்.
ஆமா.
மிகப்பெரிய சுற்றுலாத்தலம்.
ம், ம், ம்.
நல்ல பிரம்மாண்டமான ஒரு மகால்.
அதான் அதாங்க. அபாரமா இருக்கும்.
தினசரி ஆயிரக்கணக்கான பேர் வந்து உள்ள வர்றாங்க, பார்க்குறாங்க. சுற்றுலா பயணிகள்லாம் வர்றாங்களாமா.
கண்டிப்பா, கண்டிப்பா. இரவு நேரங்கள்ல கூட அந்த லைட் ஷோ நடக்கும். ஆ சொல்லுங்க.
ஆமா. ம்.
ஆ.
அத மேம்படுத்துறதுக்காக வந்து தமிழக அரசு 10 கோடி ரூபா ஒதுக்கி மேம்படுத்துறாங்க.
சூப்பர். ஆ.
பணி நடக்குது.
ஆ.
இந்த சமயத்துல அத பார்க்க போறாங்கல்ல மக்கள் எல்லாம்.
ஆ. ஆமா.
அவங்களுடைய கை வண்ணத்த காமிக்கிறாங்க. அவங்களுடைய இனிஷியல் எழுதுறது, கை வண்ணம்.
என்ன பண்றாங்க? <laughs>
அவங்களுடைய பேர சுருக்கமா.
நம்ம அந்த காலத்துல இருந்தே கத்தாழையில எழுதி எழுதி பழக்கம்.
ஆமா.
<laughs>
ஆங்கங்க பதிக்க ஆரம்பிச்சுட்டாங்களாம்.
அ. <laughs>
அவங்களும் வந்து கண்டிக்கிறது.
ம். கோடிக்கணக்கான ரூபா செலவுல புரதான இது அது.
ஆமா.
அத வந்து வீண்படுத்துறாங்க.
அதுக்கு ஒரு ஐடியா பண்ணிட்டாங்க நேத்தைக்கு.
என்ன பண்ணாங்க?
எல்லா இடத்துலயும் கேமரா வச்சுட்டாங்க.
<laughs> சரி.
யாராவது தொட்டா ரூ.
ம்.
1000 ஃபைனு.
<laughs>
அதுதான். தொட்டா ரூ. 1000 ஃபைன்.
இல்ல நம்ம கேமரா தான் வந்து பெரிய சூப்பர்வைசிங்.
ஆமா, கண்டிப்பா. ம்.
வாட்ச்மேன் வேலைய அதே பண்ணிக்கும், கண்காணிப்பு வேலைய அதே பண்ணிக்கும்.
ம்.
நீங்க இல்லைன்னு சொல்ல முடியாது, தப்பிக்க முடியாது.
ஆமாங்க. அதனால வந்து அந்த நிர்வாகம் வந்து ஒரு அதிரடி முடிவா அறிவிச்சுட்டாங்க.
சரி. ஆ, ஆ. இந்த அருமையான வாய்ப்பு. இது வந்து இந்த மாரி தேவைப்படுறவங்க எல்லாமே இந்த இந்த டெக்னிக்க பயன்படுத்தலாம்.
கண்டிப்பா. ம்.
கண்காணிப்பு வேணுங்கிற இடத்துல எல்லாமே இந்த மாரி சின்ன சின்ன விஷயத்த பண்ணா, சட்டம் ஒழுங்கும் பாதுகாக்கப்படும். சொல்லுங்க, சொல்லுங்க. அடுத்தது.
கொஞ்சம் எச்சரிக்கையா வந்து மக்களும் இருப்பாங்க.
ம். ஆ, ஆ, ஆ.
அதே மாரி சென்னிமலை முருகன் கோயில்.
ஆ சென்னிமலை. ஆ.
நேத்து வந்து உண்டியல் காணிக்கைலாம் எண்ணியிருக்காங்க.
சரி, சரி. ஆ.
ரூ. 26,00,000 வசூலாயிருக்குது.
அடேங்கப்பா!
அது ஒரு செய்தியா குறிப்பிட்ட செய்தியா வந்து குடுத்துருக்காங்க.
ஆ. Very good, very good. இங்க இங்க உள்ளூர்ல ஒரு செய்தி இன்னைக்கு. இன்னைக்கு அமாவாசைல்ல.
ம். ஆமா. இன்னைக்கு அமாவாசை.
அதுக்கு வந்து அந்த நான் அன்னைக்கு ஒரு சாமி எடுத்து போட்டேன்ல, இசக்கியம்மன்ட்டு.
சரிங்க.
அந்த அம்மாவுக்கு இன்னைக்கு வந்து முக்கியமான பூஜையாமா, மயான கொள்ளைன்னு சொல்லி நள்ளிரவு நள்ளிரவு 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போயிட்டு, அங்கிருந்து ஏதோ கொண்டு வர்றாங்க.
ஆமாங்க. ம். அட கேள்விப்பட்டுருக்கேன். சரிங்க.
இப்ப கொண்டு வந்து அந்த பூஜைலாம் பண்ணிட்டு, இப்ப நான் இப்ப வாக்கிங் போறப்ப அங்க பார்த்தா ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த சாமிய சுத்தி தூங்குறாங்க நைட் போயிட்டு வந்து.
அப்படியா? ஆஹ. சரி, சரி. ஆஹ.
ஆண்கள், பெண்கள் அத்தன பேர் இருக்காங்க.
சரிங்க. ஆ.
இப்ப 7 மணிக்கு தான் கண் திறப்பாமா.
ஓ! இப்ப சாமி திறப்பு.
இப்ப அந்த சாமிக்கு வந்து பெயிண்டிங்லாம் பண்ணி நீட்டா பண்ணி வச்சிருக்காங்க.
சரிங்க. ஆ.
7 மணிக்கு கண் திறப்பு. இப்ப அதுக்கப்புறம் கெடா வெட்டு அன்னதானமாமா.
ஓ! கிடா வெட்டு அன்னதானமா?
ஆ ஐயா அசைவ சாப்பாடு அன்னதானமா போடுறாங்க.
ஓ! சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. கூடுதல் சிறப்பு.
அப்புறம் இப்ப 7 மணிக்கு போய் அதெல்லாம் வீடியோ எடுக்கலான்ட்டு ஐடியா.
ம். எல்லாத்துக்கும் போடுங்க பார்க்குறோம். எல்லாம் பார்க்குற மாரி.
எடுத்து நம்ம பொருள் போடல. ஏன்னா இது எனக்கு இதான் கேள்விப்பட்டதில்ல. இப்ப கேள்விப்பட்டதுனா பேப்பர்ல படிச்சுக்கிறோம்.
மயான கொள்ளையும் வெடிச்சிருக்கிறோம்.
எனக்கு அது தெரியல. இல்லைன்னா நான் இப்ப டீ கடையில சொன்னாங்க. இல்ல நைட்டே போயிருப்பேன் சுடுகாட்டுக்கு.
சரி, சரிங்க. நேத்து செஞ்சிருக்கலாம்.
<laughs> சரி சார் வாய்ப்பு போச்சு, வாய்ப்பு போச்சு.
நேத்து செஞ்சிருக்கலாம் எல்லாம். <laughs> ம், ம்.
அதான். சொல்லுங்க, சொல்லுங்க.
அடுத்து திருப்பூர்ல ஒரு டாக்டர், பிரபலமான டாக்டர் இந்த ஊர்ல வந்து வைத்தியம் பார்த்துட்டு இருக்காங்க.
ம். ஆ. ஆ. ம். சரிங்க.
அப்புறம் வந்து ஒரு சிலர் வந்து சந்தேகப்படுறாங்க அந்த டாக்டரை, இவங்க சரியான டாக்டர் தானா, அவங்க வைத்தியத்துல வந்து ஆமா.
அடடா! அதாவது அவருடைய படிப்புல. அவருடைய படிப்புல. ம்.
அதை விசாரிச்சு பார்த்தா அவங்க அந்த டாக்டர் படிக்கவே இல்லையாமா, போலி டாக்டரா.
அதான் சார் ஏபிசிடி 26 எழுத்து இருக்கும். அது ஏதாவது 4, 5 தூக்கி போட்டுக்கிறது.
<laughs> நேத்தைக்கு வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
<laughs> ஆ. <laughs> அ.
மெடிக்கலுக்கு சீல் வச்சுட்டாங்க, டாக்டர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
நம்ம சிவில்ல நடந்த நாடகத்துல இந்த காமெடி சீனா வந்தது ஒண்ணு.
ம். டெய்லரும் காமெடி வந்தது அதான்.
<laughs> இதே சேம் தான்.
சரி சரி, ஓகே.
அவன் அவங்க 2 கேரக்டர் பேசிக்குவாங்க.
சரிங்க.
டேய் அதை இதையும் பண்றதுக்கு நம்ம ஏன்டா டாக்டர் ஆயிறக்கூடாது?
ஆ ஆ ரைட். அதே மாதிரி நடந்துருச்சு.
அப்படின்னு அவர் இருந்துகிட்டு எப்படா டாக்டர் நீ ஏதாச்சும் 4 எழுத்த போடுறா யார்றா கேட்கறா?
ம். <laughs>
<laughs> அப்புறம் அவங்க குடுத்த மருந்து என்ன தெரியுமா?
ம்.
ஆட்டு புழுக்க.
<laughs>
<laughs> சொல்லுங்க, சொல்லுங்க. அடுத்தது சொல்லுங்க.
அடுத்து நம்ம நேத்தைக்கு சட்டமன்றம் கூடுச்சு.
ம். ம்.
கைத்தறித்துறை மானிய கோரிக்கை நடந்தது.
ஆமா, ஆமா, ஆமா. சொல்லுங்கய்யா, சொல்லுங்கய்யா.
அதுல நெசவாளர்களுக்கான முக்கியமான அறிவிப்புகள் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க.
சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. ஆ.
முதல் கட்டமா கூலி அதிகரிப்பு.
ஆ. Super, super. ஆ.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா கூலி பார்த்தீங்கன்னா அடிப்படை கூலி, அகவிலைப்படி ரெண்டு பிரிச்சு கொடுப்பாங்க.
ஆ, ஆ. ஆ, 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 ஆ.
எப்பவுமே வருஷம் வருஷம் வந்து கூலி உயர்வு கொடுப்பாங்க.
ம்.
அகவிலைப்படி மட்டும் உயர்வு பண்ணுவாங்க.
ஓ! பஞ்சப்படி. ஆ.
பஞ்சப்படி மட்டும் உயர்வு பண்ணுவாங்க.
ஆ.
இப்போ ஒரு 50 ரூபா கூலி வாங்கினாங்கன்னா பஞ்சப்படி உயர்வு வந்து குறைவாக தான் வரும்.
ஆ. புரியுது, புரியுது. ஆ.
ஏன்னா அடிப்படை கூலி கம்மியாக தானே வரும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த முறை வந்து அடிப்படை கூலியும் 10% சேர்த்துறாங்க.
ஆ. ரூ. 100க்கு ரூ. 10.
ஆமாம், அது போக அகவிலைப்படியும் 10% சேர்த்துறாங்க.
ஆ. சூப்பர். 2மே ஒரே அப்ப ஏறக்குறைய நல்ல லாபம். நல்ல கூலி தான்.
நல்ல லாபம்.
பாவம். 1,50,000 பேர் பயனடைவர்.
ம்.
கைத்தறி நெசவாளர்களுக்கு அடிப்படை சம்பளம் 10% உயர்த்தப்படும். அமைச்சர் காந்தி அறிவிப்பு.
ஆமாம். ஆ. அதே மாதிரி கைத்தறி நெசவாளர்கள் வந்து ஓய்வூதியம் வாங்கும்போது சில நிபந்தனை வச்சுருக்காங்க.
Super, super. ம். ம்.
அதாவது கடைசி 2 வருஷம் நீங்கள் 25 வயசுலேருந்து நெசிருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் 59 வயசு 60 வயசுல வந்து நெசிருக்கணும் அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் வச்சுருக்காங்க இப்போ.
அது சரி. கடைசி வரைக்கும். ம்.
அதில் வந்து ஒரு ரிலாக்ஸ் கொடுத்துருக்காங்க.
என்ன?
56 வயசுல வரைக்கும் நெசிருந்து போட்டு அதுக்கப்புறம் ஏதோ ஒரு வருஷம் நெசா கூட போகுது, இந்த உடம்பு சரியில்லை, முடியல, நெய்ய முடியல அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பயன்பெறலாம்.
ம். ம். ம், ம், ம். அது சரி, அது சரி. ஆ. ஏன்னா அவங்களுடைய தள்ளாத வயதுல சிலருடைய உடல்நிலை கடைசி வரைக்கும் ஒத்துழைக்காது.
ஆமாம். ம். ஆமாம். ம்.
இது இது எல்லா துறையிலும் இந்த ரிலாக்சேஷன் இருக்கு.
அப்படிங்களா? சரி சரிங்க.
இந்த துறையில கொண்டு வந்து பெரிய பெரிய விளிம்பு நிலை மக்களுக்கு பயன்பாட்டு மிக்க செயல்.
ஆமாம், எல்லாரும் வந்து பயன்படுத்தக்கூடிய செய்தி, பயன்பெறக்கூடிய வாய்ப்பு.
ரொம்ப அருமையான திட்டம், செயல்பாடு. நம்ம இத அறிவிச்ச அரசாங்கத்த பாராட்டிடலாம்.
ஆமாம், கண்டிப்பாக வந்து. ஆமாம், ஆமாம், சொல்லுங்க.
சொல்லுங்க, சொல்லுங்க. அடுத்தது சொல்லுங்க.
அடுத்ததா வந்து கொடுமுடி காவிரிக்கரை.
ஆ. ஆ.
இப்ப பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரத்துக்கு வந்து காவடிக்கு எல்லாம் நெறைய வருவாங்க. தீர்த்தம் முத்திரிக்கிறது.
ஆமா, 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 ஆமா.
அதுக்காக வந்து எல்லாம் போய்க்கிட்டு இருக்காங்க.
சரிங்க.
4 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, காவிரிக்கரை பூரா வந்து பந்தல் போட்டாங்க.
ஆ. ஆ.
வெயிலுக்கு பந்தல் போட்டாங்க. பரவாயில்லன்னு சொல்லி மக்கள் பக்தர்கள்லாம் வந்து சந்தோஷமா இருந்தாங்க.
சரிங்க, சரிங்க.
அங்க போய் தீர்த்தம் முத்திரிக்க உட்காந்துட்டாங்கன்னா, ஒரு குரூப் வருது.
ஆ, ஆ. ஆ.
இங்க உட்காந்து தீர்த்தம் முத்திரிச்சா எங்களுக்கு பணம் குடுக்கணும்னு அடாவடியா பணம் வாங்குனாங்க.
ஆ. இது அநியாயமா இருக்கே!
அது குறைஞ்சபட்சம் இல்ல, அதிகபட்சமாவே.
அய்யய்யோ! ஆ மிரட்டி.
இவ்வளவு பணம் நீங்க குடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி வசூல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ம். ம். அ. அய்யய்யோ! ஆ.
இது வந்து பக்தர்களுக்கு வந்து ரொம்ப சிரமமா போச்சு. நான் ஒரு 10 நிமிஷம் இருந்து தீர்த்தம் முத்திரிக்கிறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
இதுக்கு வந்து இவ்வளவு பணம் குடுக்குறதான்னு சொல்லி ஒரு வதந்தி அப்படியே பரவிருச்சு.
இல்ல அது இல்லாம நம்முடைய உரிமை இல்ல.
ஆமா. ம்.
பொதுவான இடத்துல இப்ப அரசாங்கத்துக்கு உட்பட்டது, இயற்கைக்கு குடுத்துருக்கிற காவிரி ஆத்துல போய் இது வந்து யாரோ ஒருத்தர் பண்றது எப்படி சரியா வரும்? அரசாங்கம் ஏதாச்சும் வரி போட்டாங்கன்னா பரவால்ல. அது நியாயமான வரியா இருக்கும்.
பரவால்ல.
ஒரு ரூ.
3ஆம் நபர் வந்து
10 ரூ. 10 ரூ. 20 அந்த மாரி இருந்தா அப்ப நியாயம்.
ஆமா. ம்.
பராமரிப்பு கட்டணம் அந்த மாரி. தனியார் வந்து யாரோ கோஷ்டி சேர்த்து பண்றது எப்படி நியாயமா இருக்கும்?
ம். இது வந்து மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் புகார் போயிருச்சு.
ம். போகும் போகாமயே இருக்கும். ஆ.
உடனே அவர் ஆக்ஷன் எடுத்து வந்து அந்த நடவடிக்கை வந்து ரத்து பண்ணிட்டார். பந்தல்லாம் பிரிங்க. உங்கள யார் கூப்பிட்டு வசூல் பண்ண சொன்னா, அதிகாரம் யாரு குடுத்தா?
ஆ, ஆ. ஆ, ஆ. சூப்பர்.
மக்களை வந்து ஃப்ரீயா வந்து சாமி கும்பிடுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி குடுத்துட்டார்.
ஏன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆயிரும்ல.
கண்டிப்பா. அதெல்லாம் செஞ்சுட்டார்.
மதத்துக்கு எதிராயிரும்.
நேத்து வந்து எல்லாமே எடுத்துட்டாங்க.
ம். மதத்துக்கு ஆ, ஆ, ஆ.
எடுத்துட்டு இப்ப வந்து எப்பவும் போல பக்தர்கள் வந்து இலவசமாவே வந்து காவிரி கரையில வந்து தீர்த்தம் தெளிச்சுட்டு கோயிலுக்கு போலாம் அப்படிங்கிறக்கான இத வந்து
ஆ. அபாரம், அபாரம், அபாரம். கலெக்டருக்கு நம்ம பாராட்டு சொல்லிடலாம்.
ஆமா. நம்ம
ரம்ஜான் தெலுங்கு வருட பிறப்பை முன்னிட்டு குந்தாரப்பள்ளி வாரச்சந்தையில் ரூபாய் 10 கோடிக்கு ஆடுகள் விற்பனை.
ம். சரிங்க. யப்பா! ம். பிரம்மாண்டம்.
3 மாநில வியாபாரிகள், பொதுமக்கள் குவிந்தனர்.
ஓகே. ம்.
போட்டு நம்ம போட்டோ போட்டிருக்காங்க. அபாரமான போட்டோயா.
ஓ! நல்ல கூட்டம்.
அத்தனை அத்தனை ஆடு.
ம். ஆடு ஆடு தான் ஃபேமஸு.
ஆமாங்க. இந்த ஏரியால அது நல்லா குந்தாரப்பள்ளிங்கிறது இங்க பக்கத்துல தான்.
ம். ஓஹோ! சரி, சரி.
சேலம் பதிப்புல வந்துருக்குது. அப்ப அந்த இந்த ஏரியா தானே.
ம், ம். சரி, சரிங்க.
சொல்லுங்க, சொல்லுங்க.
அப்புறம் நேத்து கோயம்புத்தூர்ல போதைப் பொருள் விக்கிற குரூப்ப ஒரு புடிச்சுட்டாங்க.
ம். போச்சுடா. ம்.
அவங்க கிட்ட இருந்து ஏகப்பட்ட பணத்த எடுத்துட்டு 12 காரு, வீடு இதெல்லாம் வாங்கி குவிச்சிருக்காங்க.
ம். ம், ம், ம்.
அவங்க வீட்ல போனா, அந்த வர்ற பணத்த எண்றதுக்கு தனி மிஷினு.
ம். ம், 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 ம்.
அவ்வளவு பெரிய கொள்ளையரா இருந்திருக்காங்க.
<laughs> நம்ம கவர்மெண்ட் ஆபீஸ் மாரி ஆயிடுச்சாம்.
<laughs> தனியார் ஆபீஸ் மாரி கவர்மெண்ட் ஆபீஸ் மாரி வீட்ல வச்சுட்டாங்க.
அந்த அளவுக்கு எந்த எந்த எண்றக்கு மிஷின் போடுற அளவுக்கு போதைப் பொருள் விக்குது.
ஆ. வருமானம் வந்துட்டு இருக்குது.
இதுல என்ன விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம்னா, நம்மளும் ஒரு போதைக்கு அடிமையாகிறோம்.
ம். ம். எப்படி?
எப்படின்னா இதெல்லாம் ஒரு போதை தானே. இந்த ஊடகம் நடத்துறது, பேப்பர் படிக்கிறது, லைப்ரரி போறது, புஸ்தகம் படிக்கிறது, நாவல் படிக்கிறது, இதெல்லாம் ஒரு போதை தான்.
ஆமா. ஆ, ம், ம். அது மாரி. இது வந்து தவறு நடக்காத போதை.
இது வந்து நல்ல போதையாகவும் இந்த சமுதாயத்துக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான போதையாகவும் இருக்கணும்.
ஆமா. அதுதான் அதுதான் முக்கியம்.
இப்ப நம்ம சிலருக்கு வந்து காப்பி 5 மணிக்கு குடிக்கலன்னா ஒரு மாதிரி ஆயிடுவாங்க.
ஆமாங்க.
அது ஒரு போதை தானே.
ம். கண்டிப்பா.
ஆனா அது நல்ல போதை. நம்ம கெட்ட போதைக்கு போய் மாட்டிக்கிட்டு சமுதாயத்துக்கு கேடு, நம்ம ஆரோக்கியத்துக்கும் கேடு, ஒட்டுமொத்த குடும்பத்துக்கே கேடுல்ல.
தப்பு வராது. ஆமாமா. கண்டிப்பா.
நல்ல போதைகளை வந்து இப்ப நல்ல வைரஸுங்கிற மாதிரி நல்ல போதையை தான் நம்ம ஏற்படுத்திக்கணும்.
ம், ம். அது நல்லதுதான்.
மடைமாற்றம் பண்ணணும் இவங்களெல்லாம். கெட்ட விஷயத்துக்கும் நல்ல விஷயத்துக்கு அதையே அடிமையாக்கி விட்டுறலாம்.
கண்டிப்பா. ம். மாத்தி விடணும். ம்.
இப்ப நம்ம பட்டிமன்றம் அறிவிச்சிருக்கிறோம்.
ஆமாங்க.
இப்ப நைட்ல யோசிச்சுட்டு இருந்தா அதுக்கு பேர் என்ன?
நல்லதுதான், நல்லதுதான், நல்லதுதான்.
அப்ப அதுக்கு பேர் ஈடுபாடு தானே.
ஆமாமா. முன்னேற்றம் வரும்.
அப்ப அந்த மாதிரி தான் இவங்க யோசிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் பண்ணணும். மக்களை வந்து சின்ன வயசுலயே கொஞ்சம் அவங்களுக்கே தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா மாத்தணும்.
ஆமா. ம். ம்.
மடைமாற்றம் பண்ண நல்ல விஷயத்துல நீங்க இறக்கி விட்டீங்கன்னா ரயில்வே கிராசிங் மாதிரி திரும்பி you turn அடிச்சு திரும்ப முடியாது.
கண்டிப்பா. ம், ம்.
அது மாதிரி நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கொண்டு போய் நிறுத்திடணும். அவங்களே விரும்பினா கூட தாமோதரம் வந்து you turn அடிச்சு திரும்பி போக முடியாது.
நல்லது, நல்லா. ம், ம். அந்த மாரி.
தாமோதரனுக்கே தெரியாம லெவல் கிராசிங் முறையில ரயில் மாதிரி திரும்புறதே தெரியாம கொண்டு போய் சரியான ரூட்ல நிறுத்திட்டோம்னா அந்த ரயில் அப்படியே போயிட்டே இருக்கும்.
அது தொடர்ந்து அப்படியே போய்க்கலாம். கண்டிப்பா. ம்.
அதான் நம்ம வேலை. சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமாமா.
சொல்லுங்க.
அதே மாரி இப்போ வந்து மத்திய அரசு ஊழியர்களுக்கு வந்து 2% அகவிலைப்படி உயர்வு.
ஆமாங்க ஆமாங்க. அது பார்த்தேன், நேத்து பார்த்தோம்.
நேத்து வந்து பிரதமர் வந்து அமைச்சரவை கூட்டத்துல அறிவிச்சிட்டாரு.
6 மாதத்துக்கு ஒரு தடவை. அதாங்க 6 மாதத்துக்கு ஒரு தடவை நடக்கும்.
ஆமா. ம்.
விலை புள்ளிகளுக்கு விலைவாசி உயர்வுக்கு தகுந்த மாதிரி.
ஆமா. அதையும் வந்து முக்கிய செய்தியா போட்டிருக்காங்க. அடுத்தது ஆவின் பால் விலை வந்து குறைச்சிருக்காங்க போன இதுல.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா.
அதனால 1400 கோடி ரூபாய் இழப்பு வந்திருக்குன்னு சொல்லி கணக்கீடு போட்டிருக்காங்க.
அது சரி, அது இருக்கும்ல, அதுக்கு இருக்கும்.
இதுவரைக்கும். இதுவரைக்கும்.
ஆ ஆ. இப்போ நேற்று ஒருத்தர் நண்பர் ஒருத்தர் போய் பேசிட்டு இருந்தார். அதாவது நான் இங்கே பாபரேட் வீட்டுக்கு வந்தப்போ 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்கிட்ட முத முதல்ல வந்து பணம் கட்டினாரு. முதல் முதல் வாடிக்கையாளர்.
ஆ சரிங்க.
அப்புறம் அவர் நண்பராகிட்டார். அப்படியே பேசிக்கிட்டே இருந்தோம். இப்போ நேற்று அவரை சந்திச்சேன்.
சரிங்க. ம், ம்.
நான் திருப்பி நம்ம ஊருக்கு வரப்போறேன். 3 வருஷம் ஆயிடுச்சு எனக்கு. அப்போ கடைசி 3 வருஷத்துக்கு அப்புறம் அவர் சந்திச்சு பேசிக்கிட்டப்போ அவர் சொல்றாரு, நான் வந்து பஸ் ரூட் வாங்கியிருக்காராமா.
சரிங்க. பஸ் ரூட்டே வாங்கியிருக்காரா?
அவர் ஆல்ரெடி அந்த தொழில் இருக்கிறவர் தான்.
ம்ஹ்ம், ம், ம்.
இப்போ இந்த ரெண்டு வருஷத்துல 2 ரூட் வாங்கி ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு லாபத்துக்கு வித்துட்டேங்கன்னா இப்போ நான் புதுசாக வாங்கியிருக்கிறேன் அப்படின்னாரு.
ம், ம்.
இப்போ வாங்கின பஸ் எப்படி ஓடிக்கு 5 நாள் ஆச்சு அவன் கண்ட்ரோலுக்கு வந்து.
அப்படியா?
இப்போ அரூர் டு கிருஷ்ணகிரி ஓடிட்டு இருக்குது.
ம்ஹ்ம். சரி. ம்.
இப்போ தினம் வந்து பட்டுவாடா பண்றப்போ தினம் 300 400 நட்டத்தில் கட்டுறாங்களாமா.
சரிங்க, சரிங்க. ம்ஹ்ம்.
அதாவது அத்தனை கோடி அத்தனை லட்ச ரூபா போட்டு வாங்கி டெய்லி 500 ரூபா 1000 ரூபா நட்டம்.
ம், ம். எப்பா! ம்ஹ்ம்.
டெய்லி அந்த டீசல் கூட பத்ததில்ல.
கட்டுப்படி ஆகல.
ஆனா ஒவ்வொரு பஸ்ஸையும் நான் இப்படித்தான் வாங்குவேன்.
ம்.
அப்ப நான் அதை தொடர்ந்து முயற்சி பண்ணி ஒரு வருஷம் 2 வருஷத்துல 2 மடங்கு லாபம் வர மாதிரி பண்ணிடுவேன்.
ஓ! அவருக்கு ஐடியா தெரியும்.
அப்புறம் வித்துருவேன்.
ஓ! சரி, சரி. ம், ம்.
அப்ப அவருடைய இது என்ன சொல்றாரு, ஒருத்தர் கை காட்டினாலும் நிறுத்தணும் பஸ்ஸை.
ம். ம். மக்களுக்கு எளிதா.
அப்பதான் நம்ம வந்து வாடிக்கையாளரை கவர முடியும்.
ம், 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 ம்.
அப்ப குறித்த நேரத்தில் நாம் போகணும்.
சரி. ம்.
கண்டக்டர் வந்து அன்பா பேசணும். இதெல்லாம் அவருடைய டார்கெட். சொல்லுங்க.
அணுகுமுறை அணுகுமுறை எப்படி?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதே மாரி நாமக்கல்ல ஒரு செய்தி.
ஆ ம் சரிங்க சரிங்க.
நாமக்கல்ல தங்க நகை செய்யற தொழிலாளர்கள் இருக்காங்க.
ஆ ஆ ஆ.
அவங்ககிட்ட வந்து குஜராத்காரங்க போய் பேசுறாங்க.
ஆ.
நாங்க வந்து குஜராத்ல வந்து தங்க கடை வச்சிருக்கிறோம்.
சரி.
நல்லா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ.
எங்ககிட்ட வந்து சேதாரமாகுது பார்த்தீங்களா?
ஆ.
அது வந்து தங்க மணல் மண் மாரி இருக்குது.
சரி.
அத வந்து நீங்க வாங்குனீங்கன்னா, நீங்க கொஞ்சம் சில வேலை செஞ்சீங்கன்னா நல்ல தங்கமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி குடுக்குறாங்க.
ஆ. ஆ. ஆ.
இவங்கள வந்து விலை குறைவா கிடைக்குது.
சரி.
தங்கத்த விட வந்து குறைவா குடுக்குறாங்கன்னு சொல்லி வாங்கிர்றாங்க.
ஆ.
வாங்கி இவங்க உருக்கி பார்த்தா அதெல்லாம் மண்ணு, மணலு.
<laughs> சரி.
தங்க மணல்னு சொல்லி குடுத்து, இவங்க வந்து பார்த்து மறுபடி செக் பண்ணா சுத்தமான மணலா போச்சு.
ஆ. ஏமாத்துறதுக்கு எல்லா ஏரியாவிலயும் ஆள் இருக்கு. எல்லா ஸ்டேஜ்லயும் ஆள் இருக்கு.
ஆமா. ஆமா.
ம்.
இந்த வகையில ரூ. 68,00,000 ஏமாத்திட்டாங்க ஒரு தொழிலாளிகிட்ட.
அய்யய்யோ!
இனி அவர் குஜராத் போய் யார பார்க்கறதுன்னு தெரியாம புலம்பிக்கிட்டு இருக்காரு.
பாவம். அவருடைய ஆயுள் கால சேமிப்பே போச்சு.
ஆமா.
ம்.
அதாவது ஒரு சின்ன இதுக்கு ஆசைப்பட்டு பெரிய தொகைய வந்து இழக்குறாங்க.
ஆ. ம், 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 ம்.
இப்ப முறையா போயிட்டா எந்த பிரச்சனையும் இல்ல.
ஆமா, ஆமாங்க. எப்பவுமே சட்டப்படி போய்க்கணும்.
ஆமா, கண்டிப்பாங்க.
சுய உதவி குழு பெண்கள் வாழ்வில் மலர்ச்சி அப்படின்னு தினத்தந்தி தலையங்கம்.
என்ன ஐடியா குடுக்குறாங்க?
அவங்க நிறைய இந்த கடன் உதவி அதெல்லாம் பண்ணி அப்புறம் அப்புறம் இதுக்கு என்ன விஷயம்னா, இந்த சுய உதவி குழு 20, 25 வருஷம் ஆச்சுங்க.
ம். சரிங்க.
இதுல என்ன அடிப்படையான நாதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க அமைப்பு சார்ந்து இயங்குறத பழக்கி விடுறாங்க.
ம். ஓ! அவங்க சொந்தமா.
மாதந்தோறும் 20 பெண்களோ, 30, 15 பெண்களோ சேர்ந்து ஒருங்கிணைந்து ஒரு இடத்துல கூடி அவங்களுக்குள்ள விவாதித்து அவங்களுக்குள்ள பார்த்துக்கிட்டு பேசுற விஷயம் இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
இதுதான் இதோட வெற்றிங்க.
ம், ம். ஒருங்கிணைந்து வர்றாங்க.
இவங்க பேசி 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 சின்சியரா பண்ணா பல்வேறு தொழில்களை உருவாக்க முடியும்.
ம்.
இப்ப அதுல குறைந்தபட்ச விஷயம் என்ன தெரியுங்களா? உடல் ஆரோக்கியங்க.
கண்டிப்பா. ஆ.
இப்ப இந்த மாதிரி சாதாரண குடும்ப பெண்கள், காய்கறி விற்கிற அம்மா இந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா? அவங்க வந்துங்க அவங்களுடைய உடலை பராமரிச்சுக்க மாட்டாங்க.
ஆமாங்க.
சின்னதா முகத்தை கட்டி வந்தாலோ கொப்பளம் வந்தாலோ நாளைக்கு போய்க்கலாம் நாளைக்கு போகலாம்னு சொல்லிட்டே விட்டுருவாங்க.
ஆ. பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ம்.
ஆனா இந்த மாதம் ஒரு முறை சேர பெண்கள் இருக்கு இல்லையா, அவங்க கண்டிப்பா அதை கைட் பண்ணி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் வைத்தியம் பண்ணுவாங்க.
ஆமாங்க. ம். ஓ! சரி, சரி.
இதுல இருக்கிற பெரிய அமைப்பு சார்ந்து இயங்கல கிடைக்கக்கூடிய நன்மை இது.
ம். ஆமா. ம்.
நானே காலை தாங்கிட்டு வந்தேன்னா, நான் எனக்கு தெரியும், நான் இப்ப அடுத்த வாரம் பார்த்துக்கலாம்னு இருப்பேன்.
ஓ! தனியா இருந்தா.
ஆனா தாமரை என்ன பண்ணுவாரு, தாமரை என்ன இல்ல நீ மரியாதை ஏறி வண்டியில உட்காருங்க நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி டாக்டர் கூட்டிட்டு போயிடுவாரு.
ம். கண்டிப்பா. ஆ.
அப்ப என்னன்னா, இது அடிப்படை விஷயம் வந்து அவங்களோட மனதும் உடலும் வந்து பராமரிக்கப்படுது அவங்களுக்கு தெரியாமலே, அவங்களுக்கு தெரியாமலே.
ஆரோக்கியத்துக்காக. ம். ம், ம்.
அப்புறம் அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். குடும்பத்துக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை விவாதிக்க முடியும்.
ஆமா. ம்.
ஒருவேளை இந்த பொண்ணு தப்பா நினைச்சிட்டு இருக்கலாம், கணவரை பத்தியோ மாமியாரை பத்தியோ.
ம், ம்.
அதை டிஸ்கஷன் மூலமா அப்ப அப்படி ஏதாச்சும் சிக்கல்னா அதுல இருந்து தலைவியெல்லாம் வீட்டுக்கு வருவாங்க, வந்து சமாதானப்படுத்துவாங்க.
ஆ பேசுவாங்க.
அப்ப இந்த மாதிரி சமுதாய ஒற்றுமைக்கும் குடும்ப ஒற்றுமைக்கும் வந்து மிகப்பெரிய அடித்தளம் இது.
அதுக்கப்புறம் பொருளாதார வளர்ச்சி, வட்டிக்கு விடுறது, வாங்குறது அப்புறம், கடன் வாங்குறது அதெல்லாம் அப்புறம்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க. ஆ அது வேற.
இது வந்துங்க பெரிய ஆளுமை கொடுக்குதுங்க. பெரிய விஷயம் இதெல்லாம். ஒரு வடிகால்.
ம். வடிகால் வடிகால் தீர்வும் ஆகுது.
ஆமாங்க. தலைமையேற்று நடத்துங்கிறவங்களுக்கு எல்லா சம்மந்தமா இருக்கவங்க அத்தனை பேத்துக்கும் வடிகால்லாம் உண்டு.
அது கண்டிப்பா. ம், ம், ம்.
எல்லா திறமையும் இப்ப இது பண்ணும் இல்லையா?
ஆமாமா. கண்டிப்பா.
அது ஒரு மிக அற்புதமான வாய்ப்பு. நம்ம எஃப்எம் ரேடியோல அவங்களுக்கு தனியா நேரம் ஒதுக்கலாம்னு இருக்கிறோம்.
ஓ! நல்ல விஷயம், நல்ல விஷயம். தொடர்ந்து செய்யுங்க.
சுற்றுமுறையில எல்லா மகளிர் குழுக்கும் டெய்லி நிகழ்ச்சி வரும். ஆனா ஒரு மகளிர் குழு மாசம் ஒருக்கா பார்ட்டிசிபேட் பண்ணா போதும்.
ஆ சரி, சரிங்க. ம்.
ஒரு 1/2 மணி நேரம் அந்த மாதிரி பண்ணலான்ட்டு ஐடியா இருக்கு. பார்க்கலாம், பார்க்கலாம். அடுத்த கட்டமா பார்க்கலாம்.
ம்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
ம்.
அடுத்து நேபாளத்துல மன்னராட்சி நடத்துறதா, மக்களாட்சி நடத்துறதான்னு ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்குது.
ம். ம்.
அங்க இருக்க புரட்சிக்காரங்கள்ல.
ம். திரும்பவும் மக்களா மன்னராட்சியா? ஆ சரி. ஆ.
ஆமா.
ம்.
ம். இப்ப வந்து மன்னருக்கு எதிரா வந்து நெறைய கலவரங்கள் வந்துட்டு இருக்குது.
ஆ, ஆ, ஆ. Super, super.
அதுல வந்து இப்போ ஆர்ப்பாட்டம்.
ஆ.
என்ன செய்யறது அப்படிங்கிற சம்மந்தமான ஒரு பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கிறதா ஒரு செய்தி போட்டுருக்காங்க.
தெரிவிச்சிருக்காங்க.
காலை கதிர்ல.
சரிங்க, சரிங்க. ஆ. Super, super.
அப்புறம் தினமலர்ல ஒரு செய்தி போட்டிருக்காங்க.
ஆ, ஆ.
பவுன் விலை ஏறுதல் பார்த்தீங்களா?
நகை.
இதுவரைக்கும் எவ்வளோ ஏறி இருக்குது அப்படின்னு பார்த்தா, கடந்த ஒரு வருஷத்துல மட்டும் ரூ.
ஆ. ம்.
20,000 அதிகமா இருக்குது.
அய்யய்யோ! ஆ.
ஒரே ஆண்டுல வந்து உயர்வான தொகையுடைய தோராயம் ரூ. 20,000 இருக்குது.
இல்ல நம்மளும் வந்து வாங்கலாம் வாங்கலாம்னு நினைச்சுட்டே இருக்கிறோம். இந்த ஏறுனதுக்கு அப்புறம் தான் யோசிக்கணும்.
சரிங்க.
நாம ஒரு 5 பவுன் வாங்கிக்கலாமே, 2 கிராமாவது வாங்கிக்கலாமேன்ட்டு.
உடனே வாங்கிரணும் நீங்க.
இல்ல அது சாத்தியமே இல்லாத மாரி போயிட்டே இருக்குதே. போதே புலம்பிக்கிட்டே தான் இருக்கிற மொழிய, செயல்பாடு இல்ல.
<laughs> நாம வந்து குறையும் குறையும்னு நினைக்கிறீங்க. குறைய மாட்டேங்குது.
குறையாது கண்டிப்பா. ஆனா வாங்கணுங்கிற ஏன் தோண மாட்டேங்குதுன்னே புரியல எனக்கு.
அதனால நீங்க வந்து ஒரே மாசம் வாங்கிரணும்.
இப்ப நம்ம மாரி நடுத்தர மக்கள்னா வாங்கலாம்னு ஒரு ரூ. 5000 சேர்த்தோம்னா அதுக்குள்ள ஏதாவது செலவு வந்துருதா? இப்படியே போயிட்டே இருக்குது.
ஆமா. ம், ம்.
அப்ப நகை சீட்டு போடுறது லாபமா என்னமான்னு தெரியல. அது அப்படிங்கிற அதில போடலாமா? யாராவது இருந்தா சொல்லுங்க.
நகை சீட்டு போடுறதுக்கு ஆள் நெறைய இருக்கிறாங்க.
<laughs> ஆ அதான், அதான், அதான். அது கொஞ்சம் நம்பகமா இருக்கணும். ம்.
அது போடுறவங்க வந்து நல்ல கடைக்காரங்க வந்து போடணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. பிராண்டட் கடையே நல்லா பண்றாங்க.
அதுதான் முக்கியம். ம்.
பெரிய விஷயம் தான். அமெரிக்க வெள்ளை மாளிகையின் இப்தார் விருந்தில் ட்ரம்ப் பங்கேற்பாமா?
அமெரிக்க வெள்ளை மாளிகையில்.
ஆமா, ஆமா. இப்தார் விருந்து அங்கே நடக்குது முஸ்லீம்களுக்காக, ரம்ஜானுக்காக.
ம். அவங்க உலகம் பூரா இருக்கிறாங்க.
அதான் அங்க அதான் நான் சொல்றேன் வெள்ளை மாளிகையும் அதுக்கு முக்கியத்துவம் குடுக்குறாங்கிறேன்.
ம், ம். ரைட். அவங்களும் குடுக்குறாங்க. ம்.
எல்லா எல்லா அரசியல்வாதி தலைவர்கள் மாரியே
அவங்களும் வந்து
நம்ம அமெரிக்க ஜனாதிபதியும் அதே மாரி பண்றாரு.
ம். சரி, சரி.
கடல் வழியாக சரக்கு எடுத்து செல்லும் மசோதா மக்களவையில் நிறைவேற்றம்.
ஓ! ஓ! சரி, சரி.
இப்போ புதுடெல்லியில மக்களவையில நிறைவேற்றிருக்காங்க.
சரிங்க. ம்.
இந்த சரக்கு ஏத்திட்டு போறதுல வந்து கப்பல் மூலமா போறதாங்க இதுலயே சகாயம்.
ஓ! சரி, சரிங்க. ம்.
மத்த எல்லா எல்லா இத விட எல்லா கொஞ்சம் தாமதமாகும்.
ஆ லேட் ஆகு.
ஆனா வந்து கூடுதலா கொள்ளளவும் கூடுதலா போகும்.
ம்.
இப்ப நீங்க அதாவது நம்ம தரை வழியா கொண்டு போறதுக்கும், விமானம் இந்த மாதிரி விஷயங்கள் மூலமா கொண்டு போறதுக்கும் விட கூடுதல் கொள்ளளவு கொண்டு போக முடியும்.
சரிங்க. ம். ம்.
கொஞ்சம் தாமதமாகும். ஆனா ரொம்ப மலிவானது.
ஓ! கட்டணம் குறைவு.
மிக கம்மிங்க. ஏன்னா நமக்கு வேற எரிபொருள் செலவு மட்டும் தானே, பராமரிப்பு செலவு இல்லையே.
சரி, சரி. ஆ. ஆமாமா. ம், ம், ம்.
இப்ப நீங்க தரை வழியா கொண்டு போனீங்கன்னா, குறைந்தபட்ச சில ஆண்டுகளுக்கு இடைவெளியில ரோடு போடணும்.
ம், ம்.
இத்தனை விஷயம் இருக்குல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனா உங்களுக்கு கப்பலுக்கோ, படகுக்கோ வந்து வெறும் அந்த தள்ளுறதுக்கான உந்து சக்திக்கான பெட்ரோல் ஊத்துனா போதுமே.
ம், ம். ம். அதிக செலவு இல்ல.
ரோடு ரோடு போட வேண்டாம்.
ம், ம். அது அறுவடை வேண்டியதில்ல.
அப்ப இது வந்து ரொம்ப ரொம்ப மலிவுங்க.
ம்.
பாதுகாப்பானது.
சரிங்க. Okay, okay, okay.
சொல்லுங்க, சொல்லுங்க. ஆ, ஆ.
அடுத்து தமிழகத்தில புதுசா கட்சி ஆரம்பிச்சார்ல, விஜய், நடிகர் விஜய்.
ஆ. ஆமாங்க. ஆமாங்க, ஆமாங்க.
அவரு நேத்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
ம். ஆ.
அத ஒரே வரியில சூசகமா சொல்றேன்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
காற்றை தடுக்காதீர்கள். தடுத்தால் புயலாக மாறும்.
Very good, very good, very good. இதுல 1000 அர்த்தம் இருக்குது.
ஆமா.
இது <laughs> புரிஞ்சுது, புரிஞ்சுது.
கட்டுரை பெருசா இருக்குது. நான் உங்களுக்கு ஒரே வரியில சொல்றேன். அவர் சொல்ற டயலாக். காற்றை தடுக்காதீர்கள். தடுத்தால் புயலாக மாறும்.
ஆ, ஆ, ஆ.
இத வந்து
இதுவரை சந்திக்காத தேர்தலை அடுத்த ஆண்டு மக்கள் சந்திப்பார்கள்.
ம்.
தமிழகத்தில் இவங்க வந்து இவங்க தான் விஜய் தான் பேசியிருக்காரு.
அவரும் பேசியிருக்காரா? ம்.
ஆ, ஆ, ஆ. சொல்லுங்க, சொல்லுங்க.
அப்புறம் தமிழ்நாடு, கேரளாவுல வந்து முட்டை விலை உயர்வாயிருச்சு. நேற்றைய தினத்துல வந்து இதுவரைக்கும் இருந்தத விட இப்போ வந்து விலை உயர்வாயிருக்குது.
ஆ, ஆ. Super, super. ஒரு நிறைவு பண்ணிக்கலாமா?
அவங்களுக்கு நேரடிக்கலாங்களா?
நான் நம்ம செய்தியில ஒரு செய்தி சொல்லிடலாம்.
சரிங்க.
இப்ப நம்ம சிவகிரி FM radio அப்படின்னு கூகுள் பிளே ஸ்டோர்ல அவங்க ஆங்கிலத்தில் டைப் பண்ணாங்கன்னா நம்ம அப்ளிகேஷன் வந்துருங்க.
சரிங்க. சரிங்க. ஓ! மேலே நிக்கி.
ஆமாங்க. இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கிலிருந்து நமக்கு தகவல் வந்து நம்ம இவருங்க ஐயா அறிவிப்பாங்க. இணை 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 இயக்குனர் இருக்காங்க இல்லையா, எஸ்கே சதாசிவம் ஐயா முறைப்படி அறிவிச்சிருவாங்க.
ஆமாங்க. முறைப்படி அறிவிப்பாரா? சரிங்க.
நீங்க அதன் பிறகு எல்லாருமே டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
இப்ப இந்த வசதி வந்துங்க எல்லைகளற்றது. யார் எங்க இருந்து வேணாலும் பண்ணலாம். உலக உருண்டை முழுவதும் இதை நீங்க பயன்படுத்த முடியும்.
ஓ! எல்லாருக்கும் கேட்குமா?
ஆமாங்க. இந்த அப்ளிகேஷன் யார் வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே. Okay, okay. சரி, சரி.
பொதுவானது.
ம், ம்.
எல்லாரும் எங்கிருந்து நம்ம சிவகிரி எஃப்எம் வந்து எல்லா பக்கமும் ஒலிக்கும் அப்படிங்கிற தகவலையும் நம்ம உயர்மட்ட நிர்வாக குழு சார்பாக தெரிவிச்சுக்கிட்டு தாமதத்துக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும் சொல்லி விடைபெறுறேங்க.
ஓகே, ஓகே. நல்லது. நல்ல தகவல். சரிங்க. ம். தங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம், வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.
ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணையுடன் தலைமுறை தலைமுறையாக மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரும் நமது ஸ்ரீ கட்பீஸின் மாபெரும் ஜவுளி கண்காட்சி நடைபெற உள்ளது. இக்கண்காட்சிக்கு தங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பெண்களுக்கு தேவையான சாரீஸ், குர்த்திஸ், சுடிதாஸ், மேட்சிங் மற்றும் ஆண்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஜவுளி ரகங்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்க சிறந்த இடம் நமது ஸ்ரீ கட்பீஸ்.
கடை உரிமையாளருடன் பேச 9524803366 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அனைவரும் வாரீர், மகிழ்வுடன் செல்வீர்.